நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களை இழிவாக பேசியது, அதிகாரிகளை ஆபாசமாக பேசியது உள்ளிட்ட பிரிவுகளில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் அவர்கள் மீண்டும் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அவர் போகும்போதே ஒரு பரபரப்பு இருந்தது. ஒரு பக்கம் வந்து மகளிர் சார்பாக அவருக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது, தமிழ்நாடு முழுக்க சமூக வலைதளங்களில் அவர் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிப்பது, திமுக ஒரு பக்கம் எதிர்ப்பு என்று கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. சிறைக்குள்ள போன பிறகு சவுக்கு சங்கர் அவர்கள் சிறை அதிகாரிகளால் மிக கொடுமையான முறையிலே தாக்கப்பட்டார் என்கிற செய்தியை சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் நேற்று பதிவு செய்திருக்கிறார். இது உண்மையிலே ஒரு பெரிய அதிர்ச்சியை தருகிறது. சவுக்கு சங்கருடைய கருத்து மீது உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். சவுக்கு சங்கர் தவறான முறையிலே பேசிவிட்டு உள்ளே சென்றிருக்கலாம். சவுக்கு சங்கர் அதிகாரிகளை தவறாக பேசியது மிக மிக தவறு. அவர் பெண் காவலர்களை இழிவாக பேசியது தவறு. அதே போல வந்து ஏற்கனவே அவர் வந்து நீதிபதி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஆடலி பெண்களை தவறாக பேசியிருக்கிறார். என்னை பற்றி தவறாக பேசியிருக்கிறார். தமிழ் தேசிய தத்துவங்களை பற்றி தவறாக பேசியிருக்கிறார். புலிகளை பற்றி தப்பாக பேசியிருக்கிறார். சீமானை பற்றி தப்பாக பேசியிருக்கார். எல்லா தலைவர்களையும் பற்றி பேசியிருக்கார். ஆனால் அது வேற. ஆனா சிறைக்குள்ள ஒரு சிறைவாசி யாரு, அவர் கொலைகாரனோ கொள்ளக்காரனோ யாரு போனாலும் சரி, அந்த சிறைக்குன்னு ஒரு மேனுவல் இருக்கு. அந்த மேனுவல் படி தான் நடத்தப்படணும். ஆனால் சவுக்கு சங்கர் பல காவலர்களால் அவர் வந்து கொடுமையான முறை தாக்கப்பட்டதாகவும், கைகளிலே துணியை கட்டி பிவிசி பைப்பை வச்சு அவரை வந்து சிறைக்குள்ள வச்சு அடிச்சு அவருடைய கை எலும்பு உடைந்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார். இது பெரிய அதிர்ச்சியை தருகிறது. ஏன்னா கடந்த 30 ஆண்டு காலத்துல லாக்அப் டெத்து மட்டுமே தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான லாக்அப் டெத் நடந்ததாக ஆய்வுகள் சொல்கிறது. தொடர்ச்சியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய லாக்அப் டெத் நடந்திருக்கிறது. சிறைக்குள்ளேயும் மனித உரிமை மீறல் நடப்பதாக சொல்லப்படுகிறது. நானே ஜெயிலில் இருக்கும்போது நிறைய மனித உரிமை மீறல்களை கண்கூட பார்த்தேன்.
இவரை அடிச்சு டார்ச்சர் செய்த கஸ்டடியல் வயலன்ஸ்ல ஈடுபட்ட ஜெயில் சூப்பரண்ட் மற்றும் அந்த வார்டன்ஸ் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க. கை கால் எல்லாத்துலயும் அடிபட்டிருக்கு, சிரமப்பட்டு தான் நடக்கிறார். இப்போ வந்து என்னன்னா கை வந்து கம்ப்ளீட்டா ஃபிராக்சர் ஆயிருக்கு. பைப்புல வெறும் பிளாஸ்டிக் பைப்புல அடிச்சதுனால அது சுடுதண்ணி ஊத்துற மாதிரி பெரிய பெரிய கொப்பளமா நிறைய கையில வந்து சூட்டுனால ரைட் ஹேண்ட்லயும் உள்ளங்கையிலயும் இருக்கு.
சிறையில சவுக்கு சங்கர் அடிக்கப்பட்டாரா அவர் தாக்கப்பட்டாரா என்பதற்கு முன்னாடி யாரை சிறையில் அடிப்பார்கள்? சிறைக்குள்ள போன உடனே அட்மிஷன் அடின்னு ஒன்று இருக்கு. அது பொதுவாக வந்து சிறை காவலர்கள் தான் அட்மிஷன் எடுப்பாங்க. ஒரு ஜெயிலர் இருப்பார், சில இடத்துல அசிஸ்டன்ட் ஜெயிலர் இருப்பார், சீஃப் வார்டர் இருப்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏட்டு கான்ஸ்டபிள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இரவு நேரங்களில் வந்து பெரும்பாலும் வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் இருப்பாங்க, இல்லை சீஃப் வார்டர் இருப்பாங்க. அவங்க தான் அந்த இன்சார்ஜ். இந்த போக்சோ கேஸு, திருட்டு கேஸு, கஞ்சா கேஸு, பிக் பாக்கெட் கேஸு, இது மாதிரி கேஸு, அப்புறம் வந்து ரொம்ப கொடுமையான சில்லித்தனமான குற்றவாளிகள், ஏதாவது சமூகத்தில் வந்து சில்லித்தனமான வேலைகளை பண்ணிட்டு போறவன், இவனை வந்து அடிப்பாங்க. ஒரு அடியை போட்டுட்டு தான் உள்ள அனுப்புவாங்க. இது வந்து மேனுவல்லாம் கிடையாது, சிறை விதியிலையும் கிடையாது, வெளியே தெரிய போறதும் கிடையாது. ஒரு சின்ன பொண்ணை ஒருத்தன் பாலியல் ரீதியாக துன்புறுத்திடுறான் அப்படின்னா ஒரு அடி சப்புன்னு விழும். ஐயோ அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் என்னடா என்னடா வழக்கு, ஏன்னா அவங்க முன்னாடி பார்த்துருவாங்க, அவன் பேரை பார்த்தோன்னா என்ன வழக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்பாங்க என்ன கேஸ்ல வந்திருக்கேன் அப்படின்னு. திடீர்னு தூங்கிட்டு இருக்க ஒரு பொண்ணுகிட்ட செயின் எடுத்துட்டு போயிட்டான், இல்லை வந்து ஒருத்தன் சின்ன பசங்களுக்கு கஞ்சா கொடுத்து இது பண்ணான், அந்த மாதிரி ஒரு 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 சமூகத்துக்குள்ள அவலங்களை ஏற்படுத்தக்கூடிய வழக்குகளுக்கு ஒரு அடி அடிச்சு தான் சிறை காவலர்கள் அனுப்புவாங்க. அதை நான் கண்கூடா பார்த்துருக்கிறேன். ஆனா அரசியல் கைதிகளுக்கு, போராட்டம் செய்துட்டு போறவங்களுக்கு, எழுத்தாளர், பேச்சாளர், அந்த மாதிரி அவங்களுக்கு அரசியல் ரீதியான வழக்குகள், அது அரசு போட்ட வழக்குகள், அவங்களுக்கு யாரும் கை வைக்க மாட்டாங்க. அவங்கள மரியாதையாவே நடத்துவாங்க. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட 330 நாட்கள் சிறை, திருச்சியில் 57 நாட்கள், பாளையங்கோட்டில் 54 நாட்கள், அப்புறம் புழல்ல 213 நாட்கள். இந்த சிறையில அரசு சொல்லி எனக்கு புத்தகங்கள் மறுக்கப்பட்டது. அடக்குமுறை என்பது சிறைக்குள்ள ஒரு செல்லுக்குள்ளே வச்சிருப்பாங்க. நம்ம கேட்டா தருவாங்க, மரியாதையை பேசுவாங்க. ஆனா சில பொருட்களை தரமாட்டாங்க. அதுதான் அடக்குமுறையா இருந்தது. மொத்தமா 20 பேருக்குடைய ஒரு செல்லு ஒரு இடத்துல அடைச்சு போட்டு அவங்க எல்லாரும் பீடி குடிப்பா, நம்ம குடிக்க மாட்டோம். அது நமக்கு வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அது மாதிரி நடந்துச்சே ஒழிய, ஆனா யாராவது ஒருத்தர் வந்து அடிக்க வருவதோ இல்லை வந்து அடிக்கணும்னு நினைக்கிறதோ அது மாதிரி எந்த காலத்துல நடக்கலை. சிறைக்குள்ள இருக்கக்கூடிய கழிவறைகளால் எனக்கு தொற்று ஏற்பட்டுச்சு. அதனால் நான் வந்து வெளியே வந்து பகிர்ந்திருந்தேன், சிறை ரொம்ப சுகாதார கேடா இருக்குன்னு. ஆனால் சிறை காவலரோ அதிகாரியோ சீஃப் வார்டரோ இவங்கெல்லாம் வந்து மரியாதை நடத்தாங்க. சொல்லப்போனால் புழல் சிறையில் சூப்பரண்டா இருந்தக்கூடிய கிருஷ்ணராஜ் அவர்கள் மிக மரியாதையாக நடத்தினார். ஆனால் வேற வடிவத்தில் அரசனுடைய அடக்குமுறையை ஏவுனார். நேரடியாக அடிக்க முடியாது, நேரடியாக திட்ட முடியாது, திட்ட மாட்டார். ஏன்னா வெளியே போய் சொல்லிடுவான் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு, இல்லை வெளியே போய் கடத்திடுவாங்கன்னு. இருந்தாலும் அரசியல் கைதிகளை பொதுவாகவே மதிச்சு தான் சிறை வந்து நடத்தும். ஆனால் அதை மீறி அந்த சிறை அதிகாரியை பகைத்து கொண்டாலோ, சிறை அதிகாரியை வந்து ரொம்ப தவறாக பேசினாலோ, அந்த விதிமுறையில மதிக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சாலோ அந்த இடத்துல என்ன வேணாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அது ஒரு தனி உலகம். அப்படி ஏற்கனவே கடலூர் சிறையில் இருக்கும்போது இதே கோயம்புத்தூர்ல இருந்த கண்காணிப்பாளர் செந்தில்குமார் அவர்கள் தான் அங்க இருக்காரு. இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறை கண்காணிப்பாளர்கள்ல நேர்மையான அதிகாரி, சொல்ல போனா உயர் அதிகாரிகள் வந்து அவங்களுடைய அழுத்தத்தை கேட்டுக்கிட்டு உயர் அதிகாரிகள் பேச்சை கேட்டு அப்படி நடக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னுடைய சூப்பரண்டுக்குன்னு ஒரு ரோல் இருக்கு, அந்த ரோலை நான் கரெக்டாக பண்ணுவேன், உங்களால் முடிஞ்சு நீங்க பார்த்துக்கோங்க, என்னால் முடிஞ்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சிறைக்குள்ள ஒவ்வொரு நாளும் ரவுண்ட்ஸ் போகக்கூடிய அதிகாரி. புழல் சிறையில் கண்காணிப்பாளர் அந்த கிருஷ்ணராஜ் அவர்களும் அப்படிதான் போவாங்க. தினமும் ரவுண்ட்ஸ் வருவார், எப்போ வருவாருன்னு தெரியாது. அப்போ டெய்லி வரும்போது அந்த என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு ஒழுங்கா வேலை பார்ப்பாங்க. அவர் சிஸ்டத்தை கரெக்டாக வச்சிருப்பாங்க. கிருஷ்ணராஜுடைய ரோல் வேற, ஆனா செந்தில்குமாருடைய ரோல் வேற. இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு.
சிறையில சிறைவாசிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், வேற யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. தவறான சிறைவாசிகள் சாதி ரீதியா மத ரீதியா பெரியார நான் தான் தௌலத்து அப்படின்னு எவர் இருந்தாலும் சரி அவனை அடக்கக்கூடிய, அவனை வந்து இதா கூட மதிக்காத ஒரு கண்காணிப்பாளர். ஏற்கனவே கடலூர் சிறையில சவுக்கு சங்கருக்கும் அவருக்கும் பெரிய கிளாஸா உருவாகியிருக்கிறது. வெளியே வந்த பிறகு சவுக்கு சங்கர் அவரை பத்தி மிக இழிவாக பேசியிருக்கார், தவறாக பேசியிருக்காரு, அவர் மேல வழக்கே போட்டாரு. ஏற்கனவே பியூஷ் மனுஷையும் சேலத்துல வச்சு பதம் பார்த்தது இதே செந்தில்குமார் அவர்கள் தான். பியூஷ் மனுஷ் சேலம் சிறையில் போயிட்டு ரூல்ஸ் எல்லாம் பேசுனதுனால அவரை பதம் பார்த்தாரு. அப்புறம் பியூஷ் மனுஷ் வெளியே வந்த போது கூட அவர் மீது வழக்கு போட்டார். இப்படி பல இடங்கள்ல அவர் மீது வந்து வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி இப்பொழுது கோயம்புத்தூர்ல கண்காணிப்பாளர் இருக்கார். சிறையில கைதிகளுக்கு, சிறைவாசிகளுக்கு அரசாங்கம் கொடுக்கிற 135 ரூபா பணத்துல கை வைக்கிற சிறை அதிகாரிகளுக்கு மத்தியில பிசிபிங்கிற கான்செப்ட் மூலமாக சிறைவாசிகளுக்கு இருக்கிற கேன்டீன்ல கை வைத்து அதுல சிறை காவல்கிட்ட மாசம் மாசம் லஞ்சம் வாங்குற அதிகாரிகளுக்கு மத்தியில இந்த பிசிபிங்கிற கான்செப்ட் முழுக்க முழுக்க சிறைவாசிகளுக்கு பெனிஃபிட் அமையணும், கிச்சனும் கேன்டீனும் அவங்களுக்காகத்தான் என்று அரசு கொடுக்கிற அந்த தொகையில சரியான உணவை சிறைவாசிகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு அதிகாரி நிச்சயமாக தவறான விஷயத்திற்கு யாரையும் அடிக்க மாட்டார், அடித்திருக்கவும் மாட்டார். சவுக்கு சங்கர் அடிக்கப்பட்டதாக, கைகள் உடைக்கப்பட்டதாக வெளியே வருகிற செய்திகள் குறித்து நம்முடைய தரப்புல எனக்கு கிட்டத்தட்ட 330 நாட்கள் சிறையில் இருக்கும்போது பல சிறை அதிகாரிகள், சிறை காவலர்கள், மேலதிகாரிகள் எல்லாருமே பழக்கம். ஆனா சில விஷயங்களை சொல்லுவாங்க, சில விஷயங்களை அரசுடைய இதுக்காக பகட்டுப்பட்டு சொல்ல மாட்டாங்க. அப்ப இது குறித்து நான் என் தரப்புல விசாரிக்கும் பொழுது அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதா, சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் சவுக்கு சங்கரை அடிக்க சொன்னாரா, அடிச்சாங்களா, கை உடைஞ்சிருக்கான்னா இல்ல, அப்படி ஒரு செய்தி இல்ல. ஆனால் என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் சிறைக்குள்ள போறாரு. சிறைக்குள்ள போகும்போது எல்லாருடைய சிறையுடைய விதி என்னன்னா, ஒருவரை முழுமையாக ஆய்வு பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. யார் உள்ள போனாலுமே வந்து அது அரசியல் கைதியோ எந்த கைதியோ முழுமையா ஆய்வு பண்ணுவாங்க. ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய காவலர்கள் யாரும் அவங்கள தாக்கியிருக்காங்களா, உடல்நல நோய்வாய்ப்பட்டிருக்கா, எப்படி ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு வந்து சிறை காவலர்கள் வந்து கோயில்பட்டி சப் ஜெயில சரியா பார்க்காம உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. சரியா பார்க்காம உள்ள அனுப்பிச்சாங்களா இல்ல தெரிஞ்சு உள்ள அனுப்பிச்சாங்கன்னு தெரியல. உள்ள போனதுக்கு அப்புறம் ப்ளீடிங் ஏற்பட்டு அட்டாக் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த சிறை காவலர்கள் ஒழுங்கா பார்த்திருந்தா கோயில்பட்டி சப் ஜெயில ஜெயராஜும் பென்னிக்ஸும் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. அப்ப சிறையில முழுமையாக உடலை பரிசோதனை செய்வது, அதாவது அந்த அட்மிஷன் எடுக்கும்போது சட்டை, இந்த பேண்ட்டு, இன்னர்ஸ் எல்லாத்தையுமே மொத்தமா கழட்டுவாங்க. ஒரு துண்டு மட்டும் கொடுத்துருவாங்க, துண்டோ டவலோ ஒரு பழைய வேட்டியோ கொடுப்பாங்க. அதை கெட்டிக்கிட்டு முழுமையா ஆய்வுபடுத்துவாங்க. நம்முடைய பென்னிஸ்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து பரிசோதனை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா அதுல எதுவும் காயங்கள் ஏற்பட்டிருக்கா, பின்பக்கம் காயங்கள் ஏற்பட்டிருக்கா, உடம்புல எதுவும் காயங்கள் இருக்கா, வேற எதுவும் நோய் இருக்கா, எல்லாமே முழுமையா கேட்பாங்க. இன்கலர் யூஸ் பண்றீங்களா, வீசிங் ட்ரபிள் இருக்கா, என்னென்ன பிரச்சனை இருக்கு எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அப்படி பார்த்துட்டு அப்புறம் அங்க மச்ச அடையாளங்கள் பார்ப்பாங்க. இது பார்க்கும்போது சவுக்கு சங்கருக்கும் அங்க இருக்கிற காவலருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
ஏன்னா இவர் தான் எல்லாத்தையும் ரூல்ஸ் பேசக்கூடிய ஆளாச்சு இல்ல, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்னைய போய் நீ வந்து இந்த மாதிரி வந்து நிர்வாணமா நிப்பாட்டுற அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த இடத்துல சிறை காவலருக்கும் அவருக்கு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. நான் வந்து ஒரு பெரிய அரசியல் கைதி, நான் ஒரு யூடியூபரு, என்னைய வந்து நீங்க வந்து இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, என்னை வந்து அப்பட்டமான மனித உரிமை மீறல் இது, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு காய்ச்சி பூச்சின்னு கத்திருக்காரு. முழுக்க சிசிடிவி இருக்கும், யாரும் யாரையும் துன்பப்படுத்த முடியாது. ஆனாலும் இவர் வந்து நான் வந்து அரசியல் கைதி, நான் ஒரு யூடியூபர், என்னை வந்து அவமானப்படுத்த பாக்குறீங்க, அசிங்கப்படுத்த பாக்குறீங்க அப்படின்னு இருக்காரு. இது ஒரு அடிப்படையான சிறை விதி. யாரு போனாலும் பரிசோதனை பண்ணணும். பரிசோதனை பண்ணிட்டு அவங்க அனுப்பி வைப்பாங்க. ஐயா வைகோ கோபால்சாமி, மதிமுக தலைவர், அவர் ஒரு முறை வந்து சிறைக்கு போகும்போது சிறையில வைத்து அவரை பரிசோதனை பண்ணிருக்காங்க. அவரும் என்ன பண்ணிருக்காரு, நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எம்பியா இருந்த வேணாம், அப்படி இருந்தவன், என்னைய நீ வந்து கேவலப்படுத்துற, என்னை வந்து பிடிச்சி அமைக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப அந்த இடத்துல கத்திருக்காரு. அதுக்கப்புறம் சிறை அதிகாரில வந்து சமாதானப்படுத்தி, ஐயா இது சாதாரண வழிமுறை தான், சிறை விதிமுறை தான், நீங்க இதுக்கு போயிட்டு வந்து அமைக்கிட்டான் பிதிக்கிட்டான்னு சொல்லி கத்தாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் உள்ள போயிருக்காரு. நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி துண்டை முறுக்கிட்டு உள்ள போயிருக்காரு. அப்படி எல்லா தலைவர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான் இது, சிறை மேனுவல். அப்படி சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கிறது. அதை அவர் எக்ஸ்கார்ட்கேட் பண்ணதுனால, இதை மிகைப்படுத்தியதால அங்கே ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கலாம். அந்த இடத்துல கைகலப்பு நடந்துச்சா, அதுல சவுக்கு சங்கருக்கு எதுவும் அடிபட்டதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அது வந்து ஒருவேளை சவுக்கு சங்கரை வந்து அந்த இடத்துல அடிச்சிருந்தாங்க, இல்லை வந்து கைகலப்பு நடந்தது, காவலர்கள் வந்து கட்டுப்பாட்டை மீறி போனதுனால வந்து அவர் தடுத்தாங்க, தடுக்கும் போது வந்து நடந்துச்சா அப்படிங்கிறலாம் தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், சவுக்கு சங்கரை அந்த இடத்திலிருந்து குண்டாங்கட்டாக தூக்கி கொண்டு போய் டவர் 11 11 அதுல அடைச்சிருக்காங்க. ஏன்னா அவர் அடம் பிடிச்சிருக்காரு, நான் இதை விட மாட்டேன் அப்படி இப்படின்னு அடம் பிடிச்சிருக்காரு. வெளியே சொல்ற மாதிரி, ஏய் நான் விட மாட்டேன், நான் அப்படி பண்ணிடுவேன், நான் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி வெளியே சவடால் விடுவார் இல்லையா, அந்த சவடால்தனத்தை அவர் சிறையிலும் போய் செய்திருக்கிறார். செய்ததனால் அவரை குண்டாங்கொட்டாக போய் தூக்கி கொண்டு காவலர்கள் போயிருக்காங்க. அப்போ கையை பிடிக்கும் போது ஏதாவது கையில பிசக்கி இருக்கலாம், இது பண்ணிருக்கலாம். மற்றபடி அவரை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா பிளான் பண்ணி 10 பேர் சேர்ந்து கையில துணியை கட்டிட்டு பிவிசி பைப்பை வச்சு அடி அடின்னு அடிச்சு அதுல வந்து அவருக்கு வந்து கை முறிவு ஏற்பட்டு இரத்தக்கட்டுகள் ஏற்பட்டு அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் சொன்னது போல நடந்ததாக தெரியல. சவுக்கு சங்கர் தன் செய்த தவறுக்கு, அதாவது ஒரு பெண்களை இழிவாக பேசியிருக்கிறார், வேலை செய்யும் பெண்களை இழிவாக பேசியிருக்கிறார், அதுவும் பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறை அதிகாரிகளையும் சார்பு உதவி ஆய்வாளர்களையும் இழிவாக பேசியிருக்கிறார். அந்த குற்றத்திற்கு அவருக்கான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி அது வந்து கோர்ட்டுக்கு போவோம், ட்ரையலுக்கு போவோம், முழுமையாக அவர் தப்பு செஞ்சாரா செய்யலையா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா இங்க சில பேர் அவர் வந்து திட்டமிட்டு அவரை வந்து கொலை செய்ய பார்க்கறாங்க. கைது செய்யப்பட்ட அன்னைக்கு அவருக்கு கை காலில் முறிவு ஏற்பட்டுருச்சு, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தார் என்று அவரை நக்கல் செய்வது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உண்மையாகவே அவர் வந்து கையில் அடிபட்டுச்சு, காலில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ எடுத்து பகிர்வது, அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல சவுக்கு சங்கர் வந்து விபத்துல வந்து அடிபட்டு அவருக்கு காலே முறிஞ்சு போச்சு, உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் ஒரு பொய்யான செய்தியை பரப்புவது எந்த வகையில நியாயம்? முதல்ல நீங்க கைது செய்யப்பட்டிருக்காரு, அவர் நல்ல ஆரோக்கியமான மனநிலையோடு ஆரோக்கியமான உடல்நிலையோடு தான் மருத்துவமனைக்கு போறாரு, அப்புறம் நடந்து இதுக்குள்ள சிறைக்குள்ள போறாரு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சிறையில ஒருவேளை வந்து அவருக்கு கை அடிபட்டிருந்தா, கை உடைபட்டிருந்தா, சிறைக்குள்ள ஒரு காயம் ஏற்பட்டிருந்தா ஒவ்வொன்றுக்கும் சிறை அதிகாரிகள் பதில் சொல்லணும். சும்மாலாம் விட்டுற மாட்டாங்க. இங்க மனித உரிமை ஆணையங்கள் இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கிறது, நேர்மையான நீதிபதிகள் இருக்காங்க, உயர் நீதிமன்றம் இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. சவுக்கு சங்கர் ஒன்றும் இன்ஃபுளுன்ஸ் இல்லாத ஆள் கிடையாது. அவருக்கு எதிர்கட்சியுடைய முழுமையான ஆதரவு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை வேற சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக ஒரு மறைமுகமான திரை பின்னணியில பணி செஞ்சு கொண்டிருக்காரு. மத்திய அரசுலையும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவான ஆட்கள் இருக்காங்க. எல்லா இடங்களிலுமே அவருக்கான சில அதிகார வட்டங்கள் இருக்காங்க. இன்னொரு சட்டம் தெரிந்த ஆளு, வழக்கறிஞர்கள் அவர் கூட நிறைய பேர் துணை இருக்காங்க. சும்மாலாம் வந்து பொத்தாம் பொதுவா ஒரு சாதாரண ஒரு சிறைவாசிய, எந்த சிறைவாசி அடிச்சாலும் பதில் சொல்லணும். சாதாரண சிறைவாசி அடிப்பது போல சவுக்கு சங்கரை அடித்து விட முடியாது என்பதை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்று 1980 காலகட்டமோ இல்லை 1906ல வ.உ. சிதம்பரனார் கைது செய்யப்பட்ட காலகட்டமோ இல்லை வந்து காலாபாணி ஜெயிலில் வந்து கொடுமைப்படுத்தின காலகட்டமோ கிடையாது. இப்போ 2024 இன்றைக்கு முழுக்க முழுக்க சிறையில சிசிடிவி கேமராக்கள் இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி சிறையில சிறைவாசிகள் இருக்காங்க. சிறைவாசிகள் ஒரு நாளைக்கு 10 பேர் 20 பேர் வெளியே வர்றான். அவன் ஒரு சிறையில் வச்சு அடிக்கிறாங்கன்னா 4 பேர் தெரியாம அடிக்க முடியாது. 10 காவலர் அடிக்கணும்னா ஏதாவது ஒரு காவலர் எப்படியாவது ஊடகத்துக்கு தகவல் கொடுப்பாங்க. அப்படிலாம் மறைச்சு வச்சுலாம் அடிச்சிட முடியாது, துன்புறுத்திட முடியாது. அப்படி அடித்தாலும் கூட ஒரு அடி இருந்துச்சுன்னா 15 நாள் கழிச்சு சவுக்கு சங்கர் மேஜிஸ்ட்ரேட் கொண்டு வருவாங்க. அவர் உள்ளிருந்து கேமரா வழியாக காட்சிப்படுத்தினாலும் சரி, இல்லை வெளியே கொண்டு வந்தாலும் சரி, எப்படியும் ஒரு ஜெயிலுன்னு ஒன்று இருந்தால் பெயிலுன்னு ஒன்று இருக்கும்ல, பெயில்னு ஒன்று இருக்கும்ல. அன்னைக்கு பெயிலில் வெளியே வரதான் போறாரு, அடிச்ச அதிகாரிகளை பழி வாங்கத்தான் போறாரு, அப்படி நடந்துருந்தா சொல்லத்தான் போறாரு. இது ஒரு மிகைப்படுத்தி சொல்றாங்களோ, இல்லை வந்து இந்த கைது பண்ணிட்டாங்க இதுல ஒன்றும் செய்ய முடியல, இல்லை வேற விதமாக வந்து ஒரு இரக்கத்தை தேடணும், ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணும், ஒரு அனுதாபத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்களா அப்படிங்கிற மாதிரி புரிந்து கொள்ள முடிகிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.